வணக்கம். பாருங்கள், கொள்ளு முளை கட்டினதில் நான் ஒரு மைக்ரோ கிரீன்ஸ் போட்டிருந்தேன். இது இந்த இதில் போட்டிருந்தேன் ஹோல்ஸ் வச்சு. இதுக்கு மண் எதுவும் போடலை, சுற்றி வர போட்டிருந்தேன். ரொம்ப நல்லா வந்திருந்தது. நடுவில் மட்டும் கொஞ்சம் நான் ரொம்ப திக்காக போட்டேன். கொள்ளை வந்து ரொம்ப அடர்த்தியாக போட்டதுனால நடுவில் மட்டும் கொஞ்சம் இதான மாதிரி, கொஞ்சம் இது வந்த மாதிரி இருந்தது கொஞ்சம். அதனால் அதை சுற்றி எடுத்துட்டேன். இது மட்டும் நீங்கள் ரொம்ப நெருக்கமாகவும் போடாதீங்க, ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் கரெக்டாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சுற்றி வர ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாருங்கள், இப்படி வந்திருக்கு சூப்பராக. இதை வந்து வேறு வந்து நம்ம சூப் போட்டுடலாம். இதை வந்து பாருங்கள், நான் எப்படி போட்டிருக்கிறேன்னா, ஒரு பொங்கல் மில்லட்டெல்லாம் போட்டு ஒரு பொங்கல் பண்ணியிருக்கேன். இதில் வந்து கடைசியாக நம்ம வேகும்போது முக்கால்வாசி வெந்தோடனே ஒரு பொங்கலுக்குள்ளே கட் பண்ணி போட்டிருக்கிறேன் நான். இது எப்படி மீதி பகுதியை வந்து பாருங்கள், கொள்ளு முளைக்கட்டின ஒரு கிரேவி வச்ச அன்னைக்கு வெங்காயம் எல்லாம் கொள்ளை வேக வச்சுட்டு முளைக்கட்டின கொள்ளில் நான் கடைசியாக பாதிக்கு மேலே முக்கால்வாசி வெந்தோடனே கடைசியாக போட்டு அப்படியே இறக்கிட்டேன். இப்படியும் போடலாம் நம்ம. இதுக்கு தேங்காய் சட்னி, தேங்காய் பொட்டுக்கடல மிளகு இதெல்லாம் வச்சு ஒரு தேங்காய் சட்னி காம்பினேஷன் இந்த பொங்கலுக்கு பண்ணியிருக்கேன். Okay my.